அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்துக் கொண்ட டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய ஆயுதக்குழு நாரதி சேனாதிராஜா அவர்கள் 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி
அந்த சம்பவம் தான் எனக்கு இறுதி வரைக்கும் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றி என்னுடைய மனதிலே பதிஞ்சு.
என்பவரும் அந்த இடத்திலே வாள்களால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்ட
கடுமையான தொனியிலே அவரை நான் நினைக்கிறேன் ஒரு அச்சுறுத்தும் வகையாக நாட்டினுடைய ஜனாதிபதி
மன்னன் மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா ராஜா மீது நடத்திய கொலை வரி தாக்கு மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையில்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் காலம் சென்ற அல்லது உயிர் நீத்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான இரங்கல் உரை இடம்பெற்றது. அந்த வகையில் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரங்கல் உரையை தெரிவித்திருந்தார்கள். அதில் குறிப்பாக ஸ்ரீதரன் சாணக்கியன் அவர்கள் இந்த உரைகளை ஆற்றியிருந்தார்கள் இருவருமே. அந்த வகையில் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த உரையை ஆற்றிய பிறகு குறிப்பாக இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மாவை சேனாதிராஜா அவர்களை கொல்ல முற்பட்ட விடயத்தையும் அதில் குறிப்பாக தெளிவாக சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த விடயமெல்லாம் சொன்ன பிறகு தனியாக அந்த விடயத்தை மட்டுமே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட கூட்டணி அமைப்பது தொடர்பாக அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை கோருவது தொடர்பாக தமிழரசு கட்சி பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் இதற்கான எதிர்ப்பலைகளை தொடர்ந்தும் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார். அந்த எதிர்ப்பலைகள் ஒரு பகுதியாகத்தான் இது இருக்குமோ என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்த வண்ணமே இருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலியாக தான் இது இருக்க போகுது. அதாவது ஸ்ரீதரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் பேசிய காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
මීළඟට සීදරන් ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ අවස්ථාව.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் காலஞ்சென்ற கௌரவ கோசல நுவன் ஜெயவீர, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ மாவைசோ சேனாதிராசா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ டொனால்ட் திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ JRP Suriyapperuma ஆகியோருடைய அனுதாப பிரேரணைகள் மீது உரையாற்ற கிடைத்த இந்த வாய்ப்புக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மிக முக்கியமாக எங்களுடைய இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய தலைவராகவும் இந்த நாட்டிலே தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக நீண்ட தூரம் பயணித்த ஒரு பெருந்தலைவராகவும் இருந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களை நான் இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து அவருடைய குடும்பம் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்களுக்கும், அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டம் முரசுமோட்டை முருகானந்தா கல்லூரி மாணவர்களையும் இந்த நேரத்திலே வரவேற்றுக் கொண்டு இந்த அனுதாப பிரேரணையிலே அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்கள் தொடர்பாக நான் சில பதிவுகளை மேற்கொள்ள விரும்புகிறேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் முதுபெரும் அரசியல்வாதியும் நாடாளுமன்ற மேனாள் உறுப்பினரும் எனது மானசீக அரசியல் வழிகாட்டியுமாகிய அமரர் மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா அவர்களின் மறைவையொட்டி கொண்டுவரப்பட்டுள்ள அனுதாப பிரேரணை சார்பில் அன்னாரது நினைவுகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வலிகாமம் வடக்கு மாவிட்டபுரத்தில் பிறந்து யாழ் வீமன்காமம் வித்தியாலயத்திலும் யாழ் நடேஸ்வரா கல்லூரியிலும் தனது பாடசாலை கல்வியை நிறைவு செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவனாக இளங்கலை மாணி பட்டப்படிப்பையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் நிலை பட்டத்தையும் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் மாவை சேனாதிராஜா அவர்கள் ஈழத்தமிழினத்தின் விடுதலைக்காக தன்னுடைய முழு பணிகளையும் ஆற்றிக் கொண்டிருந்தார். ஈழத்தமிழினத்தின் மீதான அடக்குமுறைகளின் எதிர்குரல்களுள் ஒருவராக பதின்மங்களிலேயே தன்னையும் இணைத்துக் கொண்டவர். ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி கோரிக்கை என்ற அரசியல் கருத்தியலின் அடிப்படையில் உருவாக்கம் பெற்ற இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் தனது 19வது வயதிலேயே இணைந்து கொண்ட மாவை அண்ணரின் அரசியல் பிரவேசத்துக்கான காலவெளி அப்போதுதான் மெல்ல கருக்கொள்ளத் தொடங்கியது. இலங்கை தீவின் இன முரண்பாடுகள் உச்சம் பெறச் செய்த தனி சிங்கள சட்டம் 1956இல் அறிமுகம் செய்யப்பட்டு கிடப்பில் இருந்த நிலையில் 1961ஆம் ஆண்டு அதனை வடக்கு கிழக்கிலும் நடைமுறைப்படுத்த முயன்றமைக்கு எதிராக 1961 ஜனவரி 21 யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழரசுக் கட்சியின் 7வது மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய 1961 பிப்ரவரி 20 ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மாவை சேனாதிராஜா அவர்களின் போராட்ட வாழ்வு ஆரம்பித்ததெனலாம். பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞரணி உறுப்பினராக, ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக, தமிழர் விடுதலை கூட்டணியின் தமிழ் இளைஞர் பேரவையின் செயலாளராக காலப்பெறுமதி மிக்க அரசியல் பணியாற்றிய இவர் 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு மெகசின், வெலிக்கடை உள்ளிட்ட 8 சிறைச்சாலைகளில் 7 ஆண்டுகள் தடுத்து வைக்கப்பட்டார். 1989ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழரசின் மூத்த தலைவரும் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களின் மறைவின் பின்னர் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி ஈழத் தமிழர்களின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தின் உள்ளும் வெளியும் ஒலிக்கத் தொடங்கினார். ஈழ விடுதலை போராட்ட எழுச்சியின் போதும் அதன் வீழ்ச்சியின் பின்னான தமிழ் தேசிய அரசியல் தளத்திலும் மாவை சேனாதிராஜா அவர்களது பணிகளின் கனதி மிகப்பெரியது. ஒடுக்குமுறைக்கும் இன அழிப்புக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் அரசியல் குரலாக இருந்து பன்னாட்டு அரசியல் ஒழுங்கிலும் ஜெனீவா அரங்கிலும் தன்னாட்சி உரிமை கோரும் ஈழத்தமிழரின் அரசியல் பயணத்திற்கு அங்கீகாரம் தேடும் வரலாற்று பணியை அவர் தன் வாழ்வாக்கி கொண்டவர். மென்வலு போக்கில் நம்பிக்கை கொண்ட செயல்பாட்டு அரசியல்வாதியாக இருந்து இலங்கை தமிழரசு கட்சி என்ற தமிழ் தேசிய அரசியல் பேரியக்கத்தின் ஒரு தசாப்த கால தலைவராக கட்சியின் இயங்குதளத்தையும் மக்கள் அபிமானத்தையும் சிதையாமல் காத்த அவர்தான் இன்று தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் இருக்கும் என் போன்ற பலருக்கு அரசியல் வழிகாட்டி.
உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு அரசியல் தளம்பல் மிகுந்திருந்த 2014 செப்டம்பரில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டது முதல் தன் அந்திமத்தின் போதான இறுதி கணம் வரை எமது கட்சியின் தலைவராக தெளிவார்ந்த அரசியல் செயல்பாடுகளே அவரது தெரிவுகளாயிருந்தன. வட்டுக்கோட்டை தீர்மானம் தொடக்கம் இன்றைய நாள் வரையும் தமிழ் மக்கள் அவாவி நிற்கும் தீர்க்கம் மிகு அரசியல் தீர்வை எமக்கு கிடைத்த ஜனநாயக சந்தர்ப்பங்களிலெல்லாம் எமது இனம் ஒருமித்து வெளிப்படுத்தியே வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் மேற்கொள்ளப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் பிற்பாடு பன்னாட்டு சமூகத்துடன் இணைந்து தமிழ் மக்களுக்கு அவர்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளை நிறைவு செய்யக்கூடிய அர்த்தமுள்ள அரசியல் தீர்வு நோக்கிய பயணத்தில் உலகத்தின் எதிர்பார்ப்பை அங்கீகரித்து இலங்கை அரசாங்கத்தின் போருக்கு பிந்திய நிலைப்பாட்டாலும் சிங்கள பௌத்த பேரினவாத சிந்தனையினாலும் பின்னடைவுகளை எதிர்கொள்ள நேரிட்ட போதும் அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் எல்லா வகை சமாதான முன்முயற்சிகளுக்காகவும் மிக கடுமையாக உழைத்திருந்தார். போருக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருந்த தமிழரசு என்ற அரசியல் ஆலமரம் கிளிநொச்சி மண்ணிலும் விழுதறிந்து வளர்ந்ததில் மாவை அண்ணனின் பங்கே விரவி இருக்கிறது. தமிழ் தேசியத்தின் இருப்பையும் இனத்துவ உரித்தையும் அவாவி நிற்கும் ஓர் அரசியல் கட்சியின் பயணம் தடம் மாறாததாக இருக்க வேண்டுமெனில் அது முழுக்க முழுக்க மக்கள் மயப்பட்டதாக, மக்களின் மன உணர்வுகளுக்கு நெருக்கமானதாக இருக்க வேண்டும் என்பதை தனது அரசியல் அனுபவத்தால் உற்றுணர்ந்த மாவையண்ணன் ஈழத்தமிழ் சமூகத்தின் இருபெரும் சக்திகளாகிய இளைஞர்களையும் மகளிரையும் சமதளத்தில் இணைத்து பயணிக்கும் எல்லா வகை பிரயத்தனங்களிலும் ஈடுபட்டிருந்தார். அத்தகைய முதிர்ச்சிமிக்க அவரது செயல்பாடுகளின் பயன் விளைவினால்தான் தமிழ் தேசியம் அதன் கொள்கை இறுக்கமும் கொதிநிலையும் தாழாது அடுத்த சந்ததியிடத்தே இன்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களின் தன்னாட்சி உரிமைக்காகவும் நீடித்த செழுமை மிகு இருப்புக்காகவும் தொலைநோக்கான வழிகாட்டலை வழங்குகின்ற பொறுப்பை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியையும் மக்களையும் கொள்கை பற்றுறுதியோடு தீர்க்கமான வழிமுறைகளில் முன்னேற்றிச் சென்ற ஒரு பெருந்தலைவராகவே அவரது மறைவின் பின்னும் மாவை அண்ணருக்கான அடையாளம் மக்கள் மனங்களில் நிலை பெற்றிருக்கிறது. நாங்கள் ஒரு சுதந்திர அரசியல் இயக்கமாக, மக்கள் திரட்சி நிறைந்த தேசமாக எம்மை உருவாக்கி கொள்ளாத வரை பலவீனமான அரசியல் கோரிக்கையாளர்களாகவே இருக்க வேண்டி ஏற்படும் என்பதை உணர்ந்தவராக தமிழரசு கட்சியை மக்கள் பேரியக்கமாக வழிநடாத்தி செல்ல வேண்டும் என்ற நேர்த்திமிகு சிந்தனையில் பின்வாங்காத பெருந்தலைவராக இருந்த எனது அரசியல் வழிகாட்டியும் எமது கட்சியின் மறைந்த பெருந்தலைவருமாகிய அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களின் தடங்களை இறுக பற்றியபடி சரிந்து போயிருக்கக்கூடிய தமிழரசின் செயலூக்கத்தினை மீள நிலைநிறுத்துவதற்காக தமிழ் தேசிய ஆர்வலர்களோடும் தொண்டர்களோடும் இணைந்து ஒழுகி எமது அரசியல் இயக்கத்தை நிலைநிறுத்துவதன் வழி ஈழத்தமிழினத்தின் விடுதலை நோக்கிய பயணத்தை இதய சுத்தியோடு முன்கொண்டு செல்ல உழைப்பதுவே அன்னாருக்கான உயரிய அஞ்சலி என்பதை உணர்ந்த ஒருவனாக அத்தகையதொரு மன உறுதியோடு அவரது மறைவுக்கான எனது அஞ்சலிகளை தெரிவிப்பதோடு அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி ஒரு யுத்தம் நிறைந்து யுத்தத்தினுடைய நடுப்பகுதி காலத்திலே தீவகத்திலே அரசியல் பிரச்சார பணிக்காக சென்ற பொழுது அப்பொழுது இலங்கையினுடைய செல்வாக்குமிக்க அமைச்சராகவும் பாராளுமன்றத்திலே தன்னை அங்கம் வகித்துக் கொண்ட டக்ளஸ் சிவானந்தா அவர்களுடைய ஆயுதக்குழு நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து அண்ணன் மாவை சேனாதிராஜா மீது நடத்திய கொலைவெறி தாக்குதலில் ஏரம்பு பேரம்பலம் என்பவரும் யோகசிங்கம் கமல் ஸ்ட்ரோங் என்பவரும் அந்த இடத்திலே வாள்களால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே நேரம் அண்ணன் மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் மற்றும் கிராம அலுவலராக இருந்த சிவராசா உட்பட 28 பேர் காயமடைந்திருந்தார்கள். மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதலை டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான epdp என்கிற அரசு சார்பு ஆயுதக்குழு 2001ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 28ஆம் தேதி ஊர்வாத்துறையினுடைய தம்பாட்டி நாரந்தனை பகுதியிலே இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருந்தது. அதிலே கூட அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தப்பித்து தன்னுடைய பயணத்தை இறுதி வரை மிகப்பெரிய காயத்தோடு அவர் இன்று வரை இறக்கும் வரை தன்னுடைய பணியை ஆற்றியிருந்தார். அதே நேரம் இன்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் விழுப்புண்ணடைந்த நிலையிலும் ஒரு இயலாதவராகவே தன்னுடைய காட்சியை திறக்கின்றதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த மண்ணிலே நீண்ட ஒரு முறை ஆனையிறவு பகுதியில் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் இராணுவத்தினரால் அடித்து கொலை செய்யப்பட்டு இறந்து விட்டார் என்ற நிலையிலே எறிந்து விட்டு போன நிலையிலும் அவர் உயிர் தப்பி இருந்தார். ஆகவே அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது மக்களுக்காகவும் இந்த மக்களுடைய நல்நிலைக்காகவும் தன்னால் முடிந்தவரை ஆற்றிய பணியாகவே இருக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவருடைய இழப்பு என்பது இன்று நேற்று நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியலில் எவ்வளவு ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது, அது தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை கூட உணர முடிகிறது. ஆகவே அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த இடத்துல என்னுடைய அஞ்சலிகளை செய்து அனுதாப பிரேரணையை நிறைவு செய்கிறேன்.
බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා ඔබතුමාට.
මීළඟට සාණික්‍යයන් රාසමාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමන්ට ශෝක ප්‍රකාශ කිරීමේ අවස්ථාව.
இன்று இந்த அஞ்சலி உரைகளிலே அஞ்சலி செலுத்தப்படும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய அஞ்சலியை இந்த இடத்திலே நான் முதலாவது தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக இன்றைய நாளிலே எங்களுடைய மறைந்த பெரும் தலைவர் சோமசுந்தரம் சேனாதிராஜா எங்களுக்கு நாங்கள் அனைவரும் அன்பாக மாவே ஐயா, மாவை சேனாதிராஜா ஐயவருக்கும் இன்றைய நாளிலே இந்த அஞ்சலி உரைகள் நிகழ்த்தப்படுகின்றது. இந்த அஞ்சலி உரைகளிலே கலந்து கொள்ளும் பொழுது ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எனக்கு எங்களுடைய பெரும் தலைவர் மாவே ஐயாவை பற்றி அதிகூடிய அளவு மனதிலே பதிஞ்ச ஒரு சம்பவம். நான் நினைக்கின்றேன், நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் இடையிலான பல சந்திப்புகள் கடந்த 9வது பாராளுமன்றம் நடந்த பொழுது 9வது பாராளுமன்றத்திலே நடந்தது. அவ்வாறான ஒரு சந்திப்பின் பொழுது நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று இந்த பாராளுமன்றத்துக்கு அன்றைய நாளிலே இந்த பாராளுமன்ற கட்டடத்துக்குள்ளே வந்து இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த எங்களை சந்தித்த பொழுது அவர் பல விடயங்களை பற்றி ஜனாதிபதி அவர்கள் பேச முன்வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மறைந்த மாவே ஐயா அவர்கள் மிக தெளிவாக தான், அதாவது அவர் ஒரு இளம் வயதிலே இருந்து அவருக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்தால் இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, ஒரு இளம் வயதிலே ஒரு புரட்சிகரமான ஒரு வீரனாக இளைஞர்களை கவர்ந்து பல இளைஞர்களையும் உள்ளித்த ஒரு இளைஞராக ஒரு போராளியாக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்களும், அதனைத் தொடர்ந்து ஒரு பெரும் அரசியல் கட்சியினுடைய பிரதானமான தமிழ் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாகவும் என்ற ஒரு ரெண்டு வகையாக அவருடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கலாம். இதிலே நான் குறிப்பிட்ட முன்வந்த சம்பவம், இந்த ஜனாதிபதியை சந்தித்த பொழுது அவர் ஒரு இளம் ஒரு புரட்சிகரமான இளைஞராக முன்னெடுத்து வந்த அந்த விடயத்தையும், அதனைத் தொடர்ந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைவராக அவர் முன்னெடுத்து வந்த ரெண்டு விடயத்தையும் ஒன்றிணைத்து அவருடைய ஒரு மூத்த வயதிலே அவர் எங்களை விட்டு பிரிஞ்சு செல்வதற்கு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நாட்டுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை கடுமையாக இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே அவர் கடுமையான தொனியிலே அவரை நான் நினைக்கிறேன் ஒரு அச்சுறுத்தும் வகையாக நாட்டினுடைய ஜனாதிபதியை தமிழ் மக்களுடைய சார்பிலே எங்களுடைய அரசியல் அபிலாசைகளை பற்றி நாட்டினுடைய அப்பொழுது இருந்த ஜனாதிபதி பல கோணங்களிலே பல விதங்களிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய அபிலாசைகளுக்கு மாறாக அந்த அபிலாசைகளை வெளிப்படுத்தாத வகையிலே அவருடைய கருத்துக்களை சொல்லி வரும் பொழுது மிக கடுமையான துணியிலே ஜனாதிபதிக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்ன என்றதை அந்த இடத்தை அவர் சொல்லியிருந்தார். நான் நினைக்கிறேன் அந்த சம்பவம் தான் எனக்கு இறுதி வரைக்கும் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றி என்னுடைய மனதிலே பதிஞ்சிருக்கும். ஏனென்றால் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய முதலாவது பாராளுமன்ற காலப்பகுதியிலே அவருடன் அந்த கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கட்டும், ஏன் பல தூதுவர்களை சந்தித்த பொழுதும் கூட அவர்கள் பல விடயங்களை சொல்லுவார்கள். நீங்கள் ஒரு இணக்கப்பாட்டு அரசியலுக்குள்ளே சென்று நீங்கள் இந்த அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்று நீங்கள் பார்க்க வேண்டும் எல்லாம் சொல்லும் பொழுதெல்லாம் வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாகாணத்திலே தமிழ் மக்களை நாங்கள் எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு அரசியல் தீர்வு இல்லாத ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றதை ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கும் அந்த நம்பிக்கை தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையை தரும். இல்லாட்டி இதை நாங்களும் பேசலாம், இவ்வாறாகத்தான் நாங்கள் பேச வேண்டும், நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற நம்பிக்கை தரும் வகையாக அவருடைய செயல்பாடுகளை அந்த கூட்டத்திலேயும் இருந்தது, அதனை தொடர்ந்து பல கூட்டங்களிலும் இருந்தது. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக 25 ஆண்டுகள் இருந்தாலும் கூட அவருடைய அரசியல் பிரவேசம் ஒரு இளம், நான் சொன்னது போல ஒரு புரட்சிகரமான ஒருவராகத்தான் அவருடைய அரசியல் பிரவேசம் இருந்ததாக பல புத்தகங்களை வாசிக்கும் பொழுது, பல செய்திகளை பார்க்கும் பொழுது, பலரிடம் பேசும் பொழுது அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர் அந்த காலப்பகுதியில் மாத்திரமல்ல, அவருடைய செயல்பாடினூடாக இந்த ஒரு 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 புரட்சிகரமான அரசியல் செய்ய வேண்டும் என்று பல இளைஞர்களை அவர் ஈர்த்த ஒருவர். அவர் அவருடைய செயல்பாட்டினூடாக பலரை அந்த பாதையிலே கொண்டு வந்தவர். அவருடைய அரசியலிலே அவர் 25 வருடங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததிலே 20 வருடம் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், ஒரு 5 வருடங்கள் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவர் கிழக்கு மாகாணத்தில் இருந்த அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற பிரச்சனைகள் தான் அதிகமாக பார்த்திருந்தார். அவர் அந்த அம்பாறை மாவட்டத்திலே பல பணிகளை செய்திருந்தார். அவர் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செல்லி செய்யும் பொழுது அம்பாறை மாவட்டத்தை இலகுவாக சரளமாக காண்றவர்கள் எல்லாம் கண்டு பேர் குறிப்பிட்டு சொல்லுவார். அவருடன் அந்த காலப்பகுதியிலே 80களிலே 90களிலே இருந்து அவருடன் செயலாற்றியவர்கள். அது மாத்திரமல்ல, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்பாகவே அவர் உட்பட 42 பேர் மிக நீண்ட காலம் சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டார்கள். சிரிமா பண்டாரநாயக்குடைய ஆட்சி கால பகுதியிலே அரசியல் கைதிகளாக இருந்தார்கள். பல சந்தர்ப்பங்களிலே அவர் மீது தாக்குதல் செய்து அவர் உயிரிழந்து விட்டார் என்று அவரை விட்டு சென்ற பொழுதும் எத்தனையோ நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் அவர் உயிரிழக்கவில்லை, தான் உயிரோடு தான் இருக்கின்றேன் இந்த போராட்டங்களை முன்னெடுத்தார். அவ்வாறான ஒரு பெரும் தலைவர் தான் எங்களுடைய ஐயா மறைந்த தமிழரசு கட்சியுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள். என்னை என்னுடைய குடும்பத்தினருடனும் எங்களுடனும் மிக நெருக்கமாக பழகிய ஒருவர் தான் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்கள். நான் நினைக்கின்றேன், என்னுடைய பார்ட்னர் சீமு ராசமாணிக்கம் ஐயா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருந்த காலப்பகுதியிலே அவர் ஒரு இளைஞர் பேரவையிலே ஒரு உறுப்பினராக இருந்து அவருடன் சேர்ந்து பணியாற்றிய ஒருவர். என்னுடைய பார்ட்னருடைய இழப்புக்கு பிறகு, அவர் இறந்ததுக்கு பிறகு எங்களுடைய குடும்பத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்குள்ளே மிக நெருக்கமாக பழகிய ஒருவர் தான் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்கள். அவர் எங்களுடைய இல்லத்துக்கு அடிக்கடி வருவார். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே தான் நானும் அவரை முதலாவது முறை சந்தித்திருந்தேன். மிக அன்பாக பழகக்கூடிய ஒருவர். அதே போல இலங்கை தமிழரசு கட்சியிலே நான் இணைய வேண்டும், இலங்கை தமிழரசு கட்சியிலே நான் இணைந்து செயல்பட வேண்டும் என்று விரும்பிய ஒருவர் தான் ஐயா மாவை சேனாதிராஜா அவர்கள். நான் நினைக்கின்றேன், அவர் என்னை சம்பந்தன் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மாலை நேரத்திலே 7 மணிக்கு பிறகு என்னை அந்த அலுவலகத்துக்கு அழைத்து என்னிடம் பேசுவார். 7 மணிக்கு பிறகு என்னை அழைத்து சில ஆலோசனைகளை சொல்லுவார். நான் அந்த நேரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியில் இணைவதற்கு முன்பாக நீங்கள் இணைய வேண்டும், இந்த கட்சியுடன் நீங்கள் பயணிக்க வேண்டும், உங்களை போன்றோர் இந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு முக்கியம், நீங்கள் வந்து சேர வேண்டும் என்று பல தடவையிலே பல ஆலோசனைகளை சொல்லி அவர் எங்களை வழிப்படுத்தினார். அந்த வகையிலே அவருடைய இழப்பு எங்களுடைய எனக்கு தனிப்பட்ட ரீதியாக மாத்திரமல்ல, எங்களுடைய கட்சிக்கு மாத்திரமல்ல, ஒரு இந்த நாட்டுக்கே ஒரு இழப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்றால் அவர் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைவர்களாலே மதிக்கப்பட்ட ஒரு தலைவர். மாவை சேனாதிராஜா ஐயா அவர் என்று சொன்னால் பல பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைவருக்கும் தெரிந்த ஒருவர். அவ்வாறான தலைவர்கள் உருவாகுவது மிகவும் குறைவு. வடக்கு கிழக்கை மாத்திரம் மையமாக வைத்து இல்லாட்டி ஒரு மாவட்டத்தை மாத்திரம் மையமாக வைத்துக் கொண்டிருக்கிறவர்களை போல் அல்லாமல் நாடு முழுவதும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய தலைவர் என்று சொன்னால் தெரிந்திருக்கக்கூடிய ஒருவர் தலைவராக இருந்த ஒரு காலப்பகுதி. அந்த வகையிலே இந்த நல்லிணக்கம், யுத்தம் முடிவடைந்ததுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்று வேணும், தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே ஒரு கௌரவமான ஒரு இனமாக வாழ வேண்டும், முடிந்து விட்டது ஆயுத போராட்டம் மட்டும்தான், ஆனால் எங்களுடைய அரசியலுக்கான விடுதலை போராட்டம், அரசியல் விடுதலைக்கான போராட்டம் முடியடையவில்லை, அதை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும். அதை நீங்கள் ஒரு போராட்டம் மௌனிக்கப்பட்டதுன்றதுக்காக தமிழ் மக்களை நசுக்க முடியாது என்று சொல்லி பல சந்தர்ப்பங்களிலே இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு இப்பொழுதும் ஒரு அரசியல் தீர்வை பற்றி நாங்கள் பேசக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குனதிலே ஐயா சம்பந்தன் அவர்களுடன் இணைந்து அந்த நிலைமையை உருவாக்குவதிலே பெரும் பங்கு ஐயா மாவை சேனாதிராஜா அவருக்கு. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் அவருடைய இழப்பை பற்றி அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். நான் வெளிநாட்டிலே இருந்தபடியினால் அவருடைய இறுதி கிரியையிலே கூட கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தபடியினால் இன்று அவருடைய இந்த பாராளுமன்றத்திலே நடக்கும் இந்த அஞ்சலி உரைகள் நிகழ்ச்சியிலேயாவது எனக்கு ஒரு சில வார்த்தையிலே கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அவர் மீது மதிப்பு வைத்திருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் நான் என்னுடைய அஞ்சலிகளை இந்த இடத்திலே செலுத்துகின்றேன். நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට.